வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் ஏற்பாட்டில் முருக பக்தி பேரவையும் மலேசியா இந்து சங்கம் பினாங்கு மாநில வட்டார பேரவையும் பினாங்கு இந்து தர்ம மாமன்றமும் வட மாநில அர்ச்சகர் சங்கமும் பினாங்கு அருணகிரிநாதர் மன்றமும் சேர்ந்த இணை ஆதரவுடன் பினாங்கு தண்ணீர்மலை நகரத்தார் ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தின் பேராதரவுடன் அருணகிரிநாதர் விழா 2024 மிகச் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சமாக அருணகிரிநாதரின் போதனைகளில் இன்றியமையாத கொள்கையான சொல் அற சும்மா இரு எனும் கருத்தின் மீது கவனம் செலுத்தப்பட்டது. விழாவில் சிரவை ஆசினத்தை சேர்ந்த குமரகுருபர சுவாமிகள், பேராசிரியர் சோ. சோ. மீனாட்சி சுந்தரம், முனைவர் ஜெயபாலன் போன்றோர் இன்றைய நவீனமயமான உலகில் சொல்லற சும்மா இரு எனும் கருத்தின் முக்கியத்துவத்தை விவரித்து பங்கேற்பாளர்களை அமைதி நிலவினையும் உள்ளுறவையும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் நிறைவிற்கும் பாதையாக ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டனர்.